நம்ம airbnb பண்ணி பார்த்தா என்ன அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்தது. $2,200 ஈஸியாக கிடைக்கும். ஆனால் எனக்கு $2,200 கிடைக்கல. கிளீனர் வந்து ஒரு 2 நாள் தங்கினாலும் அவனுக்கு $200, $250. அவனே ஒரு மாசத்துக்கு $1,500 சம்பாதிக்கிறான். இதுல கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து பணம் பண்ணாங்க, என்ன தவிர. இன்னும் எக்கச்சக்க பிரச்சனை வந்துருச்சு. எவ்வளோ நல்ல ரிவ்யூஸ் வந்தது. இப்போ வந்து ரிவ்யூஸ் எனக்கு அந்த அளவுக்கு நல்லா வரல. நேபர்ஸ்க்கு அது பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வீடு இருக்கு, நம்ம வீடுக்கு பக்கத்துல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு தங்கிட்டு தங்கிட்டு போனாங்கன்னா அது நமக்கு பிடிக்குமா? கட் your losses அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? $12,000 $15,000 செலவு பண்ண அது போனாலும் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கட் your losses. கிட்டத்தட்ட ஒரு $20,000 வந்து I lost. Chat with KC, chat with Karthik Chidambaram. வீக்கெண்ட்லாம் போர் அடிச்சிச்சுன்னா எல்லாம் ஈஸியாக போயிட்டு நான் ஏர்பிஎன்பியில் வந்து ஒரு வீடு எடுத்து தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏர்பிஎன்பினா என்ன? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீடு இருக்குது, நம்ம வீடை நல்லா ஃபர்னிஷ் பண்ணி ஒருத்தவங்களுக்கு வாடகைக்கு விடணும். மொத்தமாக வாடகை விடாமல் ஒரு நாள் 2 நாள் கிட்டத்தட்ட ஹோட்டல் மாதிரி நம்ம வீடே ஒரு ஹோட்டல் மாதிரி மாற்றுறது தான் airbnb. அதாவது அமெரிக்காலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு பயங்கர பாப்புலர். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போய் தங்குறோம் அப்படின்னா ஹோட்டலில் தங்காமல் ஒருத்தவங்களுடைய வீட்டில் நம்ம தங்குவோம். அவங்க அதில் வீட்டில் இருக்கிற 2 ரூமை வாடகை விடுவாங்க, இல்லைன்னா அந்த வீட்டையே வாடகை விடுவாங்க. ஏன்னா இப்போ ஹோட்டல் எடுத்தீங்கன்னா 5 பேர் போறீங்க, 5 பேருக்கு ஒரு ரூமுக்கு $200 பார்த்தீங்கன்னா அதுவே $1000 வந்துடுது ஒரு நாளைக்கு. பார்த்தீங்கன்னா 5 பேர் தனித்தனி ரூமில் இருக்கிறோம் அப்படின்னா. அதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் ஒரு மொத்த வீடே எடுத்தீங்கன்னா ஒரு $300 $400க்கு எடுக்கலாம் நல்ல வீடு. அப்போ அதில் ஒரு வீட்டில் அந்த 4 ரூம் இருந்ததுன்னா அப்போ 4 பேர் 4 ரூமில் படுக்கலாம். இதுதான் ஏர்பிஎன்பியோட கான்செப்ட். இதே கான்செப்ட் இப்போ இந்தியாலையுமே airbnb நிறையா இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ECR சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏர்பிஎன்பியில் வீடெல்லாம் ரெண்ட்டுக்கு விடுவாங்க. இப்போ ஒரு ரிசார்ட், இப்போ நம்ம இருக்கோம், நம்ம வீட்டில் இருக்கோம், சரி ஒரு வீக்கெண்ட் கெட்டவே மாதிரினா ஈசிஆரில் போயிட்டு தங்கிட்டு வரலாம். அதுக்கு எங்கே இடம் பார்க்குறது அப்படின்னா airbnb வந்து அமெரிக்காவில் மட்டும் இல்லை, இந்தியாலேயுமே ஓரளவுக்கு நல்ல பாப்புலராக தான் இருக்குது. அப்புறம் ஆஸ்டினில் வந்து ஒரு வீடு ஒன்று வச்சுருக்கேன், ஆஸ்டின் டெக்ஸஸில். ஸோ அப்போ அதை வந்து ரெண்ட்டுக்கு தான் பண்ணியிருந்தேன் முன்னாடி. ஸோ அதை வந்து நம்ம சாதாரணமாக ரெண்ட் பண்ணாவே எனக்கு ஒரு $2,200 வாடகையாக கிடைக்கும். ஆக்சுவலாக 2200 ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா அது ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது, சுற்றி கடைகள்லாம் நல்லா இருக்குது. வாடகை விட்டு ஒரு நோக்கு பேசாமல் எதுவுமே பண்ணாமல் பேசாமல் வாடகையை வந்துட்டு பண்ணலாம். பட் ஆனால் வந்து சரி நம்ம airbnb பண்ணி பார்த்தா என்ன அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்தது ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ நம்மளும் போய் ட்ராவல் பண்ணும்போது ஏர்பிஎன்பியில் தங்குறோம். சரி நம்ம பண்ணி பார்த்தா ஃபார் எக்ஸாம்பிள் $2,200 வந்ததுன்னா நம்ம மார்ட்கேஜ் கட்டுறோம். இதுக்கு மேலே நான் எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 2200 வராமல் airbnb பண்ணால் ஃபார் எக்ஸாம்பிள் $4000 வந்ததுன்னா நம்ம மார்ட்கேஜ் இன்னும் சீக்கிரம் கட்டி கடன் அடைச்சிடலாமே அப்படின்ற தாட் ப்ராசஸ்லாம் வரும் இல்லையா? சரி இது மாதிரி சரி இது ஒரு சோதனை முயற்சி தானே, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தானே, ஸோ இது மாதிரி பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு ஒன்று தோணுச்சு. பட் அகைன் Airbnb பண்ணி பார்த்தோன்னா அதுக்கு வந்து செலவு பண்ணணும், ரைட்? ஏன்னா நீங்கள் வந்து இந்த இடத்த ஃபர்னிஷ்லாம் பண்ணணும். ஏன்னா வந்தோடனே பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக தான் இருக்கணும் உங்கள் வீடு. ஸோ அதற்கு வந்து அந்த ஃபர்னிஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு $12,000லேருந்து $15,000 ஆச்சு. சூப்பராக ஃபர்னிஷ் பண்ணி அழகழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு வீடு வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி, ரெடி ஆனதுக்கப்புறம் சரி நம்ம இனிமேல் சம்பாதிக்க போகிறோம், ஏன்னா முதலீடு போட்டாச்சு. அப்போ என்னாச்சு, அகைன் நம்மளால இதை மேனேஜ் பண்ண முடியாது ஆக்சுவலாக. ஸோ அதற்கு ஒரு ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அதாவது நம்ம சார்பாக நம்ம வீடை வேற யாரோ ஒருத்தங்க வேற ஒரு நிறுவனம் மேனேஜ் பண்ணும். ஒரு நிறுவனம் வந்தது, அதாவது ஒரு சின்ன நிறுவனம். சரி, அவங்க வந்து என் வீடை நம்ம வீடை மட்டும் பண்ணல, இது மாதிரி பல வீடுகளை Airbnbல மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆஸ்டின் ஏரியாலேயே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு 20% கமிஷன் வேணும் மேனேஜ் பண்ணுறதுக்கு அப்படின்னாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா 10% தான் கமிஷன் வாங்குவாங்க. சரி, நான் பரவாயில்ல, அவங்க 20% சொல்கிறாங்க, நான் ரொம்ப நெகோஷியேட் பண்ணல அவங்ககிட்ட. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நல்ல ஒரு சுப்பீரியர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் நான் ரொம்ப நெகோஷியேட் பண்ணல. அகைன் அவங்க நிறைய சம்பாரிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் நிறையா சம்பாதிக்க போகிறோம். ஏன்னா கமிஷன் தானே, ஒரு 20% கமிஷன் எடுத்துறாங்கன்னா 20% ரொம்ப ஸ்டீப். நான் ஆக்சுவலாக கொஞ்சம் பின்னாடி யோசிச்சு பார்க்கும்போது அதை நான் கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணிருக்கணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு $250 $300 வரும் அப்படின்ற ஒரு, ஏன்னா ஒரு வீடு, அது ஃபுல் வீடு, ஒரு 3-4 பெட்ரூம் ஹவுஸ். ஸோ அதை வந்து $400 200 $250 $300 வரும். அட்லீஸ்ட் ஒரு 20-25 நாள் இருந்ததுன்னா நல்லாவே காசு வரும் அப்படின்ற தாட் ப்ராசஸ் தான் இருந்தது. ஸோ அவங்க வந்து ஆக்சுவலாக அந்த ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனி நல்லா சூப்பராக மேனேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் க்ளீனிங் ஃபீ வேறு இருந்தது. அகெயின் இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து தங்குறாங்க, யாரோ ஒரு ஃபேமிலி வந்து தங்குறாங்க, அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் திரும்ப அப்படியே நம்ம இன்னொருத்தவங்களை கூப்பிட முடியாது, அதை பக்காவாக க்ளீன் பண்ணணும். அந்த க்ளீன் பண்ணுறதுக்கும் ப்ரீமியம் காசு தான் பே பண்ணேன். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட $200. நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா க்ளீனிங் ஃபீ இவ்வளோ அதிகமாக இருக்கே அப்படின்னு. நான் சொன்னேன், என்னப்பா இப்படி க்ளீனிங் ஃபீ இவ்வளோ ஜாஸ்தி இருக்கு, இவ்வளோ ஜாஸ்தி இருந்ததுன்னா எப்படி இப்போ நானே வந்து ஒரு வீட்டில் ஒரு நாள் ஒரு இடத்துக்கு தங்க போகிறேன், இல்லை 2 நாள் ஒரு இடத்துக்கு தங்க போகிறேன் அப்படின்னா $200 க்ளீனிங் ஃபீ போடுறேன், நான் போய் தங்க மாட்டேன். அப்போ அதே கேள்வியை நான் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்டை கேட்டேன். அதாவது ஏன்பா நம்ம $200 கொடுத்து இவங்களை வச்சுக்கணும், நம்ம வந்து $100 $80 வச்சிங்கன்னா க்ளீனிங் ஃபீ ஓரளவு கம்மியாக இருக்குமே, வேற ஒரு க்ளீனரை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா கொடுத்தேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை அப்படி பண்ண முடியாது, ஏன்னா வந்து கெஸ்டோட ரிவ்யூ ரொம்ப முக்கியம், நம்ம ப்ரீமியம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும், இப்போ நம்ம கம்மி பண்ணோம்னா அப்புறம் நல்ல க்ளீனர் கிடைக்க மாட்டான் அப்படின்னாங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்ல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், முதல்ல ரிவ்யூ வரட்டும், அட்லீஸ்ட் ரிவ்யூ வந்ததுன்னா நமக்கு ஓரளவுக்கு ப்ராப்பர்ட்டி ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ இன்னும் நிறைய பேர் வந்து தங்குவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தங்குறாங்க, தங்கும்போது அவன் ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கு 20% அவன் எந்த ரெவன்யூ வருதோ அந்த இதுல 20% எடுத்துட்டான். கிளீனர் வந்து ஒரு 2 நாள் தங்கினாலும் அவனுக்கு $200 $250. அவனே ஒரு மாசத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 4 புக்கிங் வந்தாவே 1000 1200 1500 டாலர் சம்பாதிக்கிறான். இதுல கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து பணம் பண்ணாங்க.
என்ன தவிர. இது ஓரளவு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது யோசிக்கிறதுக்கு. $2,200 ஈஸியாக கிடைக்கும், ஆனால் எனக்கு $2,200 கிடைக்கல. இந்த கமிஷனு, அதுக்கப்புறம் இந்த கிளீனர், இதெல்லாம் போய் கையிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $800லேருந்து $1000 தான் வந்தது. இது அகைன் சரி நம்ம ஒரு மாதம் 2 மாதம் பார்ப்போம், அதுக்கப்புறம் சரியாயிரும்னு பார்த்தா அது சரியா இல்லை. ஒரு 6 மாதம் போச்சு. அப்போ நமக்கு பணம் லூஸ் பண்ணுறது யாருக்குமே பிடிக்காது இல்லையா? சரி நான் வந்து என்ன பண்ணேன், சரிப்பா இது சரிப்படல, நீங்கள் வந்து லிஸ்டிங்கை எனக்கே மாற்றி விட்டுரு, நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆக்சுவலாக அந்த ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனியும் பாராட்டணும். என்னன்னா எனக்கு காசு வரல, ஆனால் ரிவ்யூலாம் 5 ஸ்டார் ரிவ்யூ, வீடு பந்தாவா இருக்கு, பிரமாதமா இருக்கு, அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு ரொம்ப நல்ல ரிவ்யூஸ். ஸோ அதனால நல்ல ரிவ்யூஸ் இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, பணம் ஒண்டி வரல. சரி நமக்கு நல்ல ரிவ்யூஸ் இருக்கு, இப்போ நம்மளே பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் என்னால் மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ நான் என்ன பண்ணேன், ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கவங்களை கண்டுபிடிச்சி சரி நீங்கள் மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லி நம்மளே இப்போ இந்த ப்ரைஸ் மாற்றுறது, எவ்வளோ வைக்கிறது, க்ளீனிங் ஃபீ பண்ணுறது. இப்போ க்ளீனிங் ஃபீ $200 நான் $85, $100 இதெல்லாம் வந்து குறைச்சிட்டு இவங்க வச்சு சரி அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 6 மாதம், ஏன்னா நம்ம ஒரு ஆல்மோஸ்ட் இது 1 இயர் ட்ரை பண்ணேன், ஒர்க் ஆகலை. சரி நம்ம டக்குன்னு இது ஒர்க் ஆகலன்னு முடியும், ஆனால் நம்மளே ட்ரை பண்ணி பார்ப்போம், ஒரு 3 மாதம் 6 மாதம் காசு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தேன். பட் அதில் வந்து இன்னும் எக்கச்சக்க பிரச்சனை வந்துருச்சு. இது வந்து அந்த கிளீனிங் சரியில்லை, அது சரியில்லை, எவ்வளோ நல்ல ரிவ்யூஸ் வந்தது. இப்போ வந்து ரிவ்யூஸ் எனக்கு அந்த அளவுக்கு நல்லா வரல. ஆக்சுவலாக இது பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனையும் வந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நேபர்ஸ்லாம் இருக்காங்களா, அதுவுமே வந்து ஒரு பெரிய தலைவலி. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப நேபர்ஸ்க்கு அது பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வீடு இருக்கு, நம்ம வீடுக்கு பக்கத்துல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு தங்கிட்டு தங்கிட்டு போனாங்கன்னா அது நமக்கு பிடிக்குமா? கண்டிப்பா பிடிக்காது. அது மாதிரிதான் இப்போ ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு வந்துட்டு போறாங்க. அப்ப நேபர்ஸ்க்கு கண்டிப்பா அது ஒரு டிஸ்டர்பன்ஸாகவும் இருந்தது. அப்போ நேபர்ஸ் சமயம் எனக்கு கால் கூட பண்ணாங்க, என்னப்பா உங்க வீட்டில் இந்த லைட்டை போட்டு போயிட்டாங்க, கார் எங்கேயே நிட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அதெல்லாம் வேற நம்ம சரி பண்ண வேண்டியது இருந்தது. அப்போ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டாக இருந்தது. இது வந்து டைம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சரி இது நமக்கு சரிப்படாது, நம்ம பேசாம வீடை வாடகைக்கே விட்டுறலாம்னு சொல்லிட்டு அப்படியே கட் டவுன் பண்ணிட்டு கட் your losses அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, $12,000 $15,000 செலவு பண்ண அது போனாலும் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கட் your losses கிட்டத்தட்ட ஒரு $20,000 வந்து I lost, அதாவது $20,000 இழந்தேன். பட் அகைன் இது ஒரு கற்றல்னு கூட சொல்லலாம், ரைட்? நம்ம இந்தியா காசு படி கிட்டத்தட்ட ஒரு 17 லட்ச ரூபா அப்படியே போச்சு. பட் ஆனால் வந்து ஒரு நல்ல கற்றலை தந்தது. என்னன்னா இது நமக்கு சரிப்பட்டு வராது. Airbnb எப்போ சரிப்பட்டு வரும்னா, இப்போ நீங்கள் ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தீங்கன்னா மேபி I don't know Airbnb மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகுது. நீங்கள் ஒரு 5 ப்ராப்பர்ட்டி 6 ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ணுறது ஈஸி. ஒரு ஆளை வச்சு நீங்கள் 6 பேரை பார்க்கலாம். ரெண்டாவது இதை நீங்கள் பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அங்கே இருக்கோம், நம்ம வீட்டுக்கு கீழே ஒரு Airbnb இருக்கு, இல்லைனா பக்கத்தில் ஒரு Airbnb இருக்குன்னா மேபி நமக்கு டைம் இருந்ததுன்னா அப்போ மேபி it will work. அப்போ ஓரளவுக்கு நல்லாவே தெளிவாக புரிஞ்சிருச்சு இது நமக்கு ஒர்க் ஆகாது, இந்த Airbnb experience பரவாயில்ல போனதோட போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிட்டு எல்லா சாமானியும் காலி பண்ணி அதை ட்ராஷ் பண்ணி அதுக்கப்புறம் வாடகைக்கு விட்டேன் வீடை. ஒரே தொழிலை நீங்கள் தெரிஞ்ச தொழில்னா இது மட்டும் தான் பண்ணுவேன்னா இப்போ நீங்கள் எப்படி புதுசு புதுசாக கற்றுப்பீங்க? இது மாதிரி ட்ரை பண்ணும்போது தான் கற்றுக்க முடியும். அது மாதிரி முயற்சி பண்ணி பார்ப்போமே, இது எப்படி இருக்குது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இது எனக்கு ஒரு வேளை நல்லா போயிருந்ததுன்னா மேபிப்பா இது சூப்பராக போகுதுப்பா, இன்னொரு வீடு வாங்கி அதே Airbnb பண்ணலாம், இன்னொரு வீடு வாங்கி. ஏன்னா இது மார்க்கேஜ் தானே, நம்ம மொத்தத்தையும் நம்ம காசு கொடுக்க போகிறது இல்லை. நம்ம வந்து ஒரு 20% தான் டவுன் கொடுக்குறோம், அதற்கப்புறம் மிச்சத்தை பேங்க் தான் லோன் கொடுக்குது. அது மாதிரி ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் நல்ல வேளை நான் அதை பண்ணல, ஏன்னா வந்து அது நம்மளுடைய கோர் கிடையாது. ஸோ அதில் நேரத்தை, அதாவது நம்ம எதை பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது இருக்கு இல்லையா, நம்மளுடைய நேரத்தை சரியான வழியில ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது கோரில் ஸ்பெண்ட் பண்ணுறது எவ்வளோ தூரம் புதுசு புதுசாக ட்ரை பண்ணலாம், பட் கோரை விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம வந்து தொழில் செய்கிறோம், இல்லைன்னா தொழில்நுட்பத்தில் இருக்கோம், வேலை செய்கிறோம், அதில் தான் காசு வருதுன்னா அதை விட்டுட்டு நம்ம புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறது டசன்ட் மேக் சென்ஸ். நம்மளுடைய கோர் அடிப்படை ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு மேலே வேணா என்ன மாதிரி புதுசாக ட்ரை பண்ணலாம்னா அதற்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அகைன் இந்த இடத்துல வந்து நான் ட்ரை பண்ணேன், எனக்கு ஒர்க் ஆகலை. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.